ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சூப்பரான ஒரு ஹேர் பேக் பார்க்க போகிறோம். இந்த பேக் உங்கள் முடியை நீளமாகவும் அடர்த்தியாகவும் கருகருவென வளர்வதற்கான ஒரு பேக். வாங்க பேக் செய்ய தேவையான பொருளை பார்க்கலாம். செம்பருத்தி இலையை காம்பு இல்லாமல் நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். அடுத்து செம்பருத்தி பூ பத்து பூ எடுத்துக்கலாம். ஊற வச்ச வெந்தயம், தேங்காய், சின்ன வெங்காயம், அடுத்து கற்றாழை ஒரு சிறிய துண்டு எடுத்துக்கலாம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம தேவையான அளவுக்கு அரைக்கிறதுக்கு செம்பருத்தி இலையை போட்டுக்கலாம். செம்பருத்தி இலை வந்து உங்கள் முடி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது கூட வந்து ஒரு பத்து செம்பருத்தி பூ போட்டிருக்கேன். நான் பெரிய பூ கிடச்சிருக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு ஒத்த செம்பருத்தி கிடச்சா போடுங்க, ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கோம். தேங்காய் இல்லைன்னா நீங்கள் பேக் அரைச்சதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம். அது கூட அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து உரிச்சி எடுத்திருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சிறிய ஒரு கற்றாழை துண்டு பீஸ் எடுத்து சைடு முள்ளை கட் பண்ணி அந்த ஜெல்லை ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு வெந்தயத்தையும் எடுத்து சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா கொஞ்சம் கெட்டியாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து பேக்கை வந்து அரைச்சி அப்படியே ஃபில்டர் பண்ணாத போட போகிறேன். அதனால் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபில்டர் பண்ணி போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் லிக்விடாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பேக்கை ரெடி பண்ணி வாரம் இருமுறை போட்டு வரும்போது உங்களுக்கு முடியில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையுமே சரி செய்து உங்கள் முடியை வந்து நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் கருகருன்னு வளருவதற்கான அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே இந்த பேக்கில் அடங்கியிருக்கு. இப்போ நம்ம பேக் போடுறதுக்கு முன்னாடி முடியை வந்து நல்லா சீவி விட்டுக்கலாம். இப்போ இந்த பேக் போடுறதுக்கு முன்னாடி ஆயில் வச்சுட்டு போடலாம். நான் ஏற்கனவே ஆயில் வச்சுருக்கேன், அதனால் நான் அப்படியே சீவிருக்கேன். நல்லா சிக்கில்லாமல் சீவி எடுத்துக்கோங்க, அப்போ தான் பேக் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா தலையில் மண்டை பகுதியில் நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ஃபுல்லாகவே நுனி வரைக்கும் அப்ளை பண்ணுங்கள்.
பெரும்பாலான ஷாம்பில் உள்ள ரசாயனம் முடியில் இருக்க இயற்கை எண்ணெய் பசையை நீக்கிடும். அதனால் முடி வறண்டு மந்தமாக இருக்கும். உங்கள் தலைமுடிக்கு ஊட்டமளித்து அதோட இயற்கையான ஈரப்பதத்தை இருக்கணும்னா அதுக்கு நீங்கள் வந்து கண்டினியூவாக செம்பருத்தியை பயன்படுத்துங்க. செம்பருத்தி பூவுலேயும் அதோட இலையிலையும் அதிக அளவு மாய்ஸ்சரைசர் இருக்குது. அது ஒரு இயற்கை கண்டிஷ்னராக செயல்படும். இது இயற்கையாகவே கிடைக்கிற இந்த கண்டிஷ்னரால் செம்பருத்தி பூ மற்றும் இலையை தொடுவதற்கு அதனால தான் ஒரு மெலிதான உணரப்படுகிறது. முடி கொட்டி வழுக்கையாக இருக்கிறவங்களுக்கு திரும்ப முடி வளர்வதற்கு செம்பருத்தி இலையும் அதோட பூவும் இவை இரண்டிலும் புதிய முடி வளர்வதற்கான தன்மைகள் அதிகம் உள்ளது. உங்களோட உச்சந்தலையில் அதிகப்படியான எண்ணெய் சுரப்பு ஏற்படுறதுனால பொடுகு மற்றும் அரிப்பு ஏற்படும். அதை போக்குறதுக்கு செம்பருத்தி ஒரு துவர்ப்பு மருந்தாக செயல்பட்டு சுரப்பிகளில் சுரக்கிற எண்ணெயை வந்து கம்மி பண்ணிடும். அதனால் உங்கள் முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக இருக்கும். பாரம்பரியமாக நரைமுடியை மறைக்கிறதுக்கு செம்பருத்தி ஒரு இயற்கை சாயமாக பயன்படுது. செம்பருத்தியில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் விட்டமின்கள் முடிக்கு அதோட நிறத்தை கொடுக்குது. இயற்கை நிறமியான லெமனின் உற்பத்திக்கு செம்பருத்தி பூவும் இலையும் உதவுது. இந்த பேக்கை தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் ஊற வச்சு மைல்டாக ஷாம்பு போட்டு அலசிக்கங்க. இந்த பேக்கை பயன்படுத்திய பிறகு முடி சில்கியாகவும் ஷைனிங்காகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.